ஏய், எல்லாரும் இறங்குங்க, சீக்கிரம் இறங்குங்க, போங்கடா, சீக்கிரம் எல்லாரும் கீழ இறங்குங்க, சீக்கிரம் இறங்குங்கடா, இறங்குடா, சீக்கிரம்,
வாங்க, இறங்குங்க, இறங்குங்க, விறுவிறுன்னு இறங்குங்க, வா வா வா.
வேகமா
ஏய், கத்தாதீங்க. ஏய், வாடி.
சம்பவம் நடந்த இடத்துல ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிலாம் இருந்தது. அந்த மாதிரி ஆயுதங்கள் காட்டுக்குள்ள எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அதை பத்தி தான் நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு காரணமானவங்களை கண்டுபிடிக்காம நாங்க யாரும் தூங்க மாட்டோம்.
முதல்ல தூங்கிட்டு இருக்க போலீஸ் எழுப்புங்க சார்.
டிஜிபி சார்,
நாங்க ஒண்ணும் தூங்கலையா? கேஸ கிரைம் பிரான்ச்சுக்கு ஒப்படைச்சிருக்கோம்.
அப்படின்னா நீங்க ஒதுங்கிட்டீங்கன்னு சொல்றீங்களா?
நாங்க ஒதுங்கல, இதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். We are giving them full cooperation. Please.
வேலை முடிஞ்சிடுச்சு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாம நினைச்சதை முடிக்கணும்னா ஒரு வீராசாமி போதாது, ஆயிரம் வீராசாமி நமக்கு வேணும்.
மருந்தேங்கடா காலி ஆயிடுச்சுண்ணா.
ஏய் தம்பி, பஸ் அந்த பெட்டி கடையோட ஓரம் கட்டுறாரு. ஒரு பத்து சோடா கேச பஸ்ல.
சரி சரி ராமே, பத்து சோடா கேச வண்டியில ஏத்து.
யாராங்க உட்கார்ந்து இருக்கிறது? ஏய், யாரா நீ?
உதைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னா.
நான் அதே உதைக்கிறதுக்கா?
சோடா சோடா உடைச்சு கொடுக்க வந்திருக்கேன்.
எங்களால சோடா உடைச்சுக்க முடியாதா?
ஒரு ரெண்டு ரவுண்ட் வரைக்கும் உங்களால உடைச்சுக்க முடியும்னா, மூணாவது ரவுண்ட்ல உங்களுக்கு கிக்கே ஆயிடுச்சுன்னா அப்போ உதைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்ல.
தேவையில்ல போடா.
அண்ணா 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 அண்ணா.
ஏய் இருக்கட்டும்டா, அவ இருந்தா பொழுது போகும்டா. ஏய் ஒரு சோடா அப்படி.
தோனா.
டேய் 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 டேய், அதிகமாயிட போகுதுடா.
அதுலண்ணா சரக்குல தண்ணியை கம்மியா ஊத்துனா லிவர் கண்டமாயிடும்ண்ணா.
ஏய் ரொம்ப பேசுறான்டா, இவனை தூக்கி வெளில வீசுங்க.
மேல கை வைக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும்.
என்னது?
அதுலண்ணா சோடா ஸ்ட்ராங்குன்னு.
ஏய் சும்மா வர மாட்டியா?
முடியாதுண்ணா. உன்னால சரக்கு அடிக்காம இருக்க முடியுமாண்ணா?
ஆஹா முடியாது.
உன்னால சரக்கு அடிக்காம இருக்க முடியாது, என்னால பேசாம இருக்க முடியாது.
டேய் அவனுக்கு கொஞ்சம் ஊத்தி விடுங்கடா, மப்பாயிட்டு உட்காரட்டும்.
பஸ் என்னத்துக்குடா நிறுத்துன?
அண்ணா ரோட்ல கல்லு இருக்குண்ணே.
நம்ம இங்க இருக்கும்போது எவன்டா கல்ல போட போறான்?
நான் போலீஸ் ஜீப்னா.
இவன் சோடா போட வந்தவன்லடா, நமக்கு பீடா போட வந்தவன்.
கல்லை உங்களால மட்டும் இல்ல, எங்களாலையும் வைக்க முடியும். உங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது யாரு?
தெரியாது.
தெரியாதா? சொல்ல மாட்டியா?
தெரியும், சொல்ல முடியாது.
இப்போ தெரியுமா?
தெரியும் சார், சொல்லிடுறேன்.
Raghu
sir.
Come on come on. ம் சீக்கிரம் வண்டியில ஏத்துங்க.
Move move move.
ம் Ah okay okay.
Bhavani, take them to the headquarters.
அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் படி வீராசாமி தான் சார் அவங்க லீடர்.
இவங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணது கூட யாருன்னு தெரிஞ்சிச்சு சார். பத்திரிகை ரிப்போர்ட்டர் ஆத்தூர் சேது தான் சார்.
அவருக்கு இங்க ஒயின் ஷாப், ஹோட்டல்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சொத்துக்கள் அங்க இருக்கு சார். இந்த சொத்துங்க எல்லாத்தையும் பத்திரிக்கை நடத்தி சம்பாரிச்சிருக்க முடியாது. இந்த கேஸ்ல நாம அடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஆத்தூர் சேதுவை பார்க்கணும் சார்.
ஆத்தூர் ஏரியா எஸ்ஐ யாரு?
மிஸ்டர் வீரபத்ரன்.
அவர்கிட்ட நாம வரோம்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
எங்கடா சேது?
என்ன மேட்ரு?
ஏன் சொன்னாதான் கூப்பிடுவியா? கூப்பிடுறா அவனை.
அண்ணன் இல்ல, வெளியே போயிருக்காரு.
பிரஸ் விட்டுட்டு காலையில எங்கடா போனா?
அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
அப்படியா? போன் பண்ணு.
போன் டெட் ஆயிடுச்சுங்க.
உண்மையை சொல்லலைன்னா நீ டெட் ஆயிடுவ.
எங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சுன்னா உங்க கதை அவ்வளவுதான்.
சேது எங்கடா?
புலி வீட்டுல இல்ல.
புலி வீட்டுல இருக்காது, காட்டுல தான் இருக்கும்.
சார் நீங்க ஓவரா பண்றீங்க.
என்ன சார் இதெல்லாம்?
எதெல்லாம்?
எதுக்கு சார் எங்க ஆள் அடிக்கிறீங்க? ஆ
என்ன இப்படி அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அண்ணனுக்கு பத்தி தெரிஞ்சா உங்க கதை அவ்வளவுதான்.
அதையும் பார்க்கலாம். அவன் கதை முடிஞ்சது.
இவனை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க. பிரபு நாம இங்க வந்த விஷயம் வேற யாருக்காவது தெரியுமா?
சார், எஸ்ஐ வீரபத்ரனுக்கு தெரியும் சார்.
சேது, என்னாலதான் நீ தப்பிச்ச. அந்த கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் கிட்ட நீ மாட்டியிருந்த உன் மூஞ்சியை பேத்திருப்பான். உன்னை நான் காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு எனக்கு சேர வேண்டியதை சீக்கிரம் அனுப்பி வை. இதுல ஏதாவது தப்பு நடந்தது என்ன பத்தி
சேது எங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
சொல்றா. சேது சென்னையில இருக்கிறதா எஸ்ஐ வீரபத்ரன் நம்ம கிட்ட சொன்னான். அவனை சென்னையில எங்க போய் தேடுறது?
புல்லட் பாஷாவோட லிங்க் இருக்குன்னு தான் சொன்னான். ஆனா வேற எந்த டீட்டெயிலும் சொல்லலையே.
இந்த கேஸ் அதுக்கு முன்னாடி யார் ஹேண்டில் பண்ணா?
இன்ஸ்பெக்டர் கரீம் சார். அவருக்கு சென்னையில ஸ்ட்ராங்கான ஒரு டீம் இருக்கு.
எதுக்காக அவர் இந்த கேஸ்ல இருந்து மாத்தினாங்க?
சார், ஒரு ரைட்ல மாஃபியா லீடர் சுல்தான் கரீம் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான் சார். சுல்தான் முஸ்லீம்ங்கிறனால கரீம் தப்பிக்க விட்டுற போறோம் டிமோட் பண்ணிட்டாங்க சார்.
What nonsense man. முஸ்லீம்னா டிமோட் பண்ணுவாங்களா?
கரீம் அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டான் சார். அந்த ரைட்ல நாலு போலீஸ்காரங்களும் இறந்துட்டாங்க. அதனால தான் மேலதிகாரிங்க அந்த டெசிஷன் எடுத்தாங்க.
இந்த கேஸ்ல அவரோட ஹெல்ப் நமக்கு நிறைய தேவைப்படும். அவர் நமக்கு வேணும்.
அவர் ரொம்ப பிடிவாதக்காரர் சார். அவர் நமக்காக ஹெல்ப் பண்ண மாட்டார்.
அவர் எப்படிப்பட்டவர்னு கேட்கல. அவர் இப்ப எங்க இருக்காரு?
Come on.
A C P Siddharth. Hi.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷேகன் கரீம்.
இது முஸ்லீம் கை சார்.
எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான்.
வேண்டாம்.
ஓகே. ஆத்தூர் சேது சென்னையில் பதுங்கி இருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. இங்க உங்க டீமை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவனை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு உங்க கோஆபரேஷன் வேணும்.
<laughs> ம் cooperation. Punishment. Stand up. Good boy. Crime down. Good boy. C I D jump. Good boy. இதுதான் கோஆபரேஷன். ஆனா நம்ம டிபார்ட்மெண்ட்ல இது இல்லை. சொல்றவன் ஹிந்துவா முஸ்லீமான்னு பார்க்காம இதுங்க சொல்றத கரெக்டா செய்யுதுங்க. இதுங்களோட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை விட்டுருங்க please. Come on guys, get ready, take the position. Come on.
He sad. இவர் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். இப்பயே டைம் ஆயிடுச்சு. பவானி லைன்ல வர சொல்லுங்க. நாலு பேரும் தனித்தனியா போங்க. உங்களுக்கு டவுட் வர பப், பார், கிளப் எதுவா இருந்தாலும் இமிடியேட்டா ரைட் பண்ணுங்க. அவங்க கேங்ல ஒருத்தன் ஒருத்தன் மாட்டினாலும் மத்தவங்களை பிடிச்சிடலாம்.
சார், உங்க அம்மா உங்களை ஃபோன் பண்ண சொன்னாங்க.
கொடுங்க.
ஹலோ ஆமாண்டா, உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்.
அம்மா, ஃபோன் பண்ண சொன்னீங்களா?
ஆனா உங்க அப்பாக்கு உடம்பு முடியலப்பா, அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
உடனே வரம்மா. என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான் நான் அவருக்கு பேப்பரை படிச்சு காட்டினேன். புதுசாக என்ன இருந்திருக்கும்? டேட்டு தான் புதுசாக இருக்குமே தவிர மேட்டரெல்லாம் பழசு தான். அதே பாம் பிளாஸ்ட், அதே மர்டரு. ஆனா இவர் எதுக்காக டென்ஷன் ஆனாருன்னா எனக்கு புரியல.
இந்த நாலு வருஷத்துல இவர் எப்பவுமே இப்படி ஆனதில்லடா. ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு, ஆனா அவரால் சொல்ல முடியலப்பா. சித்தார்த், அவரோட நிலைமையை என்னால பார்க்க முடியலடா. எப்படி இருந்த மனுஷன் இப்போ இப்படி.
அழுவாதம்மா, அதான் டாக்டர் வந்து பார்த்துட்டு போயிருக்கார்ல, எல்லாம் சரியாயிடும்.
ஒன்றும் ஆகாது, அழாதீங்கம்மா. Sir, good evening.
Siddharth, என்ன இப்படி பண்ணிட்ட? உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் துடிப்போடு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக ஒரு எஸ்ஐ போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளலாம் எப்படி?
சார், ஆக்சுவலாக அவர் ஒரு
சித்தார்த், இது மீடியாவுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபிளாஷ் நியூஸ்ல போடுவான். அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி எஸ்ஐ ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வா.
எஸ் சார், கூட்டிட்டு வரேன்.
ம், டிஜிபி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
<laughs> என்னை எப்படியும் விட்டுருவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். போய் சூடா ஒரு காஃபி கொண்டு வா. என்ன அப்படி லுக்கு விடுற? போலீஸ்காரியா இருந்தாலும் பொம்பளை பொம்பளை தான். போய் சூடா ஒரு காஃபி கொண்டு வா.
காஃபி எதுக்கு? கூல்ட்ரிங்க் சாப்பிடலாம் வா.
கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் நமக்கு வேண்டாம். போற வழியில ஒயின் ஷாப்ல வண்டியை நிறுத்து வா. என்ன அப்படி பாக்குற? லைஃப்னா என்ஜாய் பண்ணணும். உன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி பார்க்க நம்மளால முடியாது. நான் இந்த வேலையை பார்க்கறத பணம் சம்பாதிக்க தான். என்ன பாத்தியா, நான் ஒரு சாதாரண எஸ்ஐ தான். ஆனா அண்ணா நகர்ல எனக்கு ஒரு சூப்பர் பங்களா இருக்கு. நீ என்னோட மேல் அதிகாரி ஏசிபி. ஆனா இது வரைக்கும் உனக்கு சொந்தமா வீடே இல்லை.
சின்சியரா டியூட்டி பார்த்தா யாரும் மெடல் குத்திர மாட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் தான் கொடுப்பாங்க. என்ன அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளின, என்ன ஆச்சு? இருபத்தி நாலு மணி நேரத்துல நீயே என்ன வெளியே விட்ட, எப்படின்னு பாக்குறியா? எனக்கு பின்னாடி பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் பவர் பண்ற வேலை. உன்ன மாதிரி ஆளுங்க நடுவுல வந்தா இது பார் மண்ணோட மண்ணா போயிடுவாங்க, தெரிஞ்சுக்க. நியாயத்துக்காக போராடின உங்க அப்பா என்ன ஆனாரு? ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடுன்னு டேபிள் டென்னிஸ் பந்து மாதிரி ஆயிட்டாரு. அவரை பார்த்து நீ திருந்தலையா?
ஆக்சிடென்ட்ல செத்துறான்னு கேஸ் ஃபைல் பண்ணுங்க.
நான் தினமும் புலித்தோல்ல உட்காந்து ஏன் பூஜை பண்றேன் தெரியுமா?
புலி மேல உட்காந்தா முழுகிடும் தான் தோல் மேல உட்காந்துருக்கீங்க. என் மேல உங்களுக்கு தான் எவ்வளவு பாசம்.
நிறுத்தே. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எடுத்துட்டு சாப்பிடு.
நிறைய கொட்டைங்க இருக்க, நான் எடுத்து சாப்பிடக்கூடாதா?
கூடாது.
ஏன்?
நான் சாப்பிட்டா ஆரோக்கியம், நீ சாப்பிட்டா வியாதி.
ஆ ம் சரி, கொட்டையோட சேர்த்து நீங்களே தின்னுங்க. எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா? என்னங்க தட்டி விட்டீங்க?
உனக்கு கல்யாணம் ஆகும், வரப்போற பொண்டாட்டி கண்ணி இல்ல.
ஆ, வேற யார் வருவாங்க?
ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஓடி போனவளோ இல்ல விதவையோ தான் வருவாங்க.
ஆ ஏங்க எல்லாருக்கும் பிரமாதமா பலன் சொல்றீங்க, என்ன மட்டும் ஏன் கேவலப்படுத்துறீங்க?
உன் ரேகை அப்படி இருக்குடா.
தப்பு என்னோட ரேகையில இல்ல, உங்ககிட்ட கேட்டனே அதான் தப்பு. சரி அதை விடுங்க. இப்பெல்லாம் நான் என்ன நினைக்கிறேனோ பிரமாதமா நடக்குது.
நீ என்ன நினைக்கிற?
நமிதா புடவை கட்டி நடிப்பாங்கன்னு நினைச்சேன், நடிக்கிறாங்க. ஸ்ரேயா சிங்கிள் பீஸ்ல வருவாங்கன்னு நினைச்சேன், நடந்துருச்சு. குஷ்பு குண்டாயிடுவாங்கன்னு நினைச்சேன், குண்டாயிட்டாங்க.
இது எல்லாத்தையும் பேப்பர் பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்ட.
ம் ம் ஆ சரி, இவ்வளோ ஏன் இப்போ என்ன நினைச்சேன் தெரியுமா? இந்த தர்பீஸை எனக்கு கொடுக்க மாட்டேங்கன்னு நினைச்சேன், கொடுக்கல.
<laughs> தப்பு தப்பு.
ஆ ஏன்
இத உனக்கு கொடுக்கணும்னு நினைச்ச, இந்த சாப்பிடு.
இப்படி ஒரு பிட்டை போட்டாதான் கொடுப்பீங்கன்னு தெரியும். கொட்டை இருக்கிறதும் எனக்கு தான், கொட்டை இல்லாததும் எனக்கு தான்.
ஆ.